வணக்கம் மக்களே. நாம் இன்று பார்க்க இருப்பது உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட மகாபலிபுரத்தின் கடற்கரை கோவிலைப் பற்றி. உலகமே வியந்து பார்க்கும் இந்த ஒற்றைக் கல்லால் கட்டப்பட்ட கடற்கரை கோவில் பல்லவர்களுக்கு சொந்தமானது. கிபி 8ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் நரசிம்ம வர்ம பல்லவனால் இந்த கடற்கரை கோவில் கட்டப்பட்டது. பல்லவர்கள் கடல் கடந்து சென்று வாணிபம் செய்ய மகாபலிபுரத்தில் துறைமுகம் அமைக்கப்பட்டிருந்தது. ஆகையால் இந்த துறைமுகப் பகுதியில் இருக்கும் பாறைகளில் பல்லவர்களுக்கே உரித்தான முறையில் சிற்பங்களும் குடைவரை கோயில்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஒற்றை கிரானைட் கல்லில் கட்டப்பட்டிருக்கும் கடற்கரை கோவில் பல்லவர்களின் சிற்பக் கலையில் இருந்து சற்று மாறுபட்டு தனித்து இருக்கிறது. இந்த சிற்ப கலையை பார்த்து செல்வதற்கு நாடெங்கிலும் இருந்து சுற்றுலாப் பயணிகள் மகாபலிபுரத்திற்கு வந்த வண்ணத்தில் இருக்கின்றனர். இந்த கோவில் சிவபெருமானுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அமைதியான சூழ்நிலையில் கடற்கரை ஓரம் அமைந்திருக்கும் இந்த கோவிலில் புராதான சின்னங்களும் சிற்பங்களும் ஓவியங்களும் உள்ளது. இந்த கோவில் காண்போரை வியப்பில் ஆழ்த்துவது மட்டுமில்லாமல், இங்கிருக்கும் அமைதியான சூழ்நிலை பார்வையாளர்களுக்கு சற்று மன அமைதியை தருவது கூடுதல் சிறப்பு. இந்திய தொல்லியல் துறைக்கு கீழ் இருக்கும் இந்த உலக பாரம்பரிய சின்னத்தை பாதுகாப்பதில் தொல்லியல் துறை மிகவும் ஆர்வம் காட்டி வருகிறது. பார்வையாளர்களுக்கும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் பொருட்களை உபயோகிக்க கட்டுப்பாடு விதிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்காக இந்த சுற்றுலா தலம் அனைத்து நாட்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிறியவர்கள் முதல் பெரியோர்கள் வரை கண்டுகளிக்க வயது வாரியாக அனுமதிச்சீட்டு விற்கப்படுகிறது. புகைப்படங்கள் எடுக்க அனைத்து கேமராக்களுக்கும் அனுமதி அளிக்கப்படுகிறது. அதற்கும் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதுபோன்ற அரிய தகவல்களை உள்ளடக்கிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை அறிந்து கொள்ள Time 2 Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.